சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார்.
அதனால் நீங்கள் ஆளாளுக்கு ஒரு 4 யூடியூப்காரங்களை வச்சு கூட இந்த பெருசாக நீங்கள் கொண்டு வந்துடலாம் இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்கு. கில்டு தலைவர் ஜாக்கா தங்கம் அவர்களே, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் வைத்துக் கொள்கிறோம். இந்த ஸ்ரீ சிவகுடும்பம் ஃபிலிம்ஸ் வந்து இது 3வது படம் அவங்களுக்கு. இது ஒரு ஏன்னா குடும்பம் குடும்பமாக வந்திருக்கீங்க, அதனால தான் குடும்பம்னு பேர் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். கம்பெனி பேருக்கு சிவகுடும்பம்னு வச்சிருக்கிறாரு. ஃபஸ்ட்டு படம் ஆறடின்னு ஒரு படம் பண்ணாங்க இந்த கம்பெனியில். அந்த படத்துக்கு நான் தான் பிஆர்ஓ. ஆமாம், 3வது படத்துக்கு பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா அந்த ஆறடி படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான கதை. அது ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் அந்த மாதிரி வந்ததில்லை. ஆனால் அப்போ வந்து சரியான ஒரு அதாவது தேட்டர்ஸில் கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு கொஞ்சம் இது இல்லாதனால அந்த படம் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. முதல் தடவையாக அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லேடி வெட்டியான் வச்சு ஒரு சப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு சூழ்நிலை காரணமாக அவங்க அப்பா இறந்துருவார், அந்த பொண்ணு வந்து வெட்டியான் வேலை செய்யும். அது அன்றைக்கி பத்திரிகையில் ரொம்ப பாராட்டி எழுதியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தகவின்னு ஒரு படம் பண்ணாங்க. தரைப்படை, கடற்படை, விமானப்படைன்ட்டு அந்த படம் பேர். அதை சுருக்கமாக தகவின்னு வச்சுருந்தாரு. ஸோ அந்த படமும் நிறைய அவார்டு ஃபெஸ்டிவலுக்கெல்லாம் கலந்து நிறையா வாங்கிட்டு வந்திருக்கு அவார்டுகளை. ஸோ இப்போ 3வது படமாக இந்த படம் பண்ணியிருக்காங்க, 2K HERAT பண்ணியிருக்கிறாங்க. ஸோ வித்தியாசமான கதைகளை செலக்ட் பண்ணி நம்ம இது வரைக்கும் சக்திவேலா இருந்தவர் போன படம் வரைக்கும் இப்போ பர்வதன் பேர் மாற்றிருக்கிறாரு நம்ம சக்திவேல் சார். அவர் தான் இந்த படத்தோட கதை வசனம். அவரோட பையன் நவீன்குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசரு. ஸோ இந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் இவருக்கு உங்களுக்கு எவ்வளோ என்கரேஜ் பண்ணி இவ்வளோ தூரம் படத்தை கொண்டு வர்றாங்கன்னா முதல்ல அந்த குடும்பத்துக்காக நம்ம ஒரு கைத்தட்டி பாராட்டு தெரிவிச்சுக்கலாம். ஆக்சுவலாக 3 to 5 வந்து ரெஸ்ட் எடுக்கிற நேரம். அதனால் விஐபிகளை வந்து இங்கே கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கோம். அதுலேயும் நம்ம திருப்புகழ் ஐயாலாம் இங்கே வந்திருக்கிறாருன்னா இந்த படத்துக்கு கிடைச்ச அடுத்த ஃபங்க்ஷன் கொடுக்கணும். அடுத்ததாக அவர் வந்து இந்த துண்டை பற்றி சொல்ல வாங்கினது தான். ஏன்னா ப்ரொடியூசர் சொல்லிட்டாரு, சால்வையெல்லாம் போட்டிங்கன்னா அது வந்து எல்லாம் அங்கங்கே வச்சுட்டு போயிடுறாங்க, துண்டுன்னா மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னாரு. அதனால துண்டு போட்டதுனால ஒரு துண்டு பட்ஜெட்லாம் கிடையாது. அதை காதி பவன் இது கோஆப்டெக்ஸில் வந்து அதை நிறைய நம்பி நெசவாளிகள் இருக்கிறதுனால அங்கே வாங்கி பண்ணியிருக்கோங்கிறத அவருக்கு பதிய வைக்கிறோம்.
சொல்லணும்னா டைரக்டர் சந்தோஷ்குமார் அவர்கள் சாருக்கும், ப்ரொடியூசர் நவீன்குமார் சார் அவர்களுக்கும், கதை திரைக்கதை வசனம் இயக்கம் பர்வதன் சார் அவருக்கும் thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக வந்திருக்கு. நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம். அவங்க மென்டல் டீம் ஃபுல்லாக எங்களோட எஃபோர்ட்டை போட்டிருக்கோம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
Thank you.
ப்ரொடியூசருக்கும் என்னோட தேங்க்ஸை தெரிவிச்சுக்கிறேன். Because எங்களோட நியூ ஃபேஸை இவங்க தான் இந்த மீடியாவுக்கு கொண்டு வந்தாங்க. எங்களை நம்பி இவங்களை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கே நான் இவங்களுக்கு பெரிய கடமைப்பட்டிருக்கேன். இந்த படம் எல்லாத்துக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து தேட்டரில் பார்த்தே ஆகணும். கன்ஃபார்ம் மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.
Good evening. இந்த படத்தில் நாங்களும் ஆக்ட் பண்ணியிருக்கோம். என் கூட சேர்ந்து இன்னும் 2 பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. ஹீரோயின்ஸும் நடிச்சிருக்காங்க. இதில் டேரக்டர் சார் தான் அந்த படத்தை எங்களுக்கு எப்படி நடிக்கணும், என்ன பண்ணணும் எல்லாமே சொல்லிக் கொடுத்தாரு அவர் தான். நாங்கள் ஃபஸ்ட் ரொம்ப பயந்துகிட்டே இருந்தோம். எப்படி பண்ணுறது, என்ன பண்ணுறது எதுவுமே தெரியாது. ப்ரொடியூசர் சார் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணார். எங்ககிட்ட சார் இது முடியல சார் அப்படின்னு சொல்கிறப்ப, அது ஒன்றும் இல்லை, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னாரு. டேரக்டர் சார்ட்ட சார் நம்ம என்ன சார் பண்ணுறது அப்படின்னு திணறப்பெல்லாம், டேய் மண்டைய மண்டே ஆட்டாதடா, நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோடா.
ஆக்சுவலி குட் ஈவினிங், அனைவருக்கும் வணக்கம். ஸோ 2K HERAT அப்படின்ற படத்தில் நான் வந்து மேகம் நம்மை தொட்டு போகும் அப்படின்ற சாங் பாடியிருக்கேன். அண்ட் அந்த சாங் ரெக்கார்டிங் அப்போ தான் நான் பார்த்தேன், ப்ரொடியூசர் சார் வந்திருந்தாங்க. அண்ட் அவரோட ஹார்ட் ஒர்க் தான் நான் பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி வியந்து போனேன். ஸோ ஒரு படத்தை வந்து கொண்டு வரணும், இதை வந்து 4 பேர் பார்க்கணும், நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ஸோ அதை நம்ம எப்படியாவது ரீச் பண்ணணும் அப்படின்ற அவரோட அந்த ஒரு இன்வால்மெண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஸோ நான் அப்போ நினச்சது வந்து என்னென்னா, கண்டிப்பாக இந்த படம் சக்ஸஸ் ஆகணும். So and best wishes to everyone. எல்லாரோட ஹார்ட் ஒர்க்கும் கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைவேறும். இந்த படம் நல்லா போகும்னு நான் நம்புகிறேன். Thanks a lot and thank you so much to music director Dayanandan sir, எனக்கு அந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு. And means a lot to me. Thanks a lot.
வந்து தவிர்க்க முடியாதது. எந்த மேடை ஏறினாலும் அவர் தான் அந்த சபாநாயகராக இருப்பார். அவர்கிட்ட இருக்கிற அது ஒரு தன்மை. இந்த படம் முதல் முதல்ல இந்த இயக்குனரும் தயாரிப்பாளரும் எனக்கு அறிமுகமானது தகவிங்கிற படத்தில். அது எப்படியும் ஒரு 20 விருதாவது குவிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எப்பயுமே அவார்டுக்கு படம் எடுக்கிறவங்க இந்த மாதிரி கொஞ்சம் ரிவார்டை டார்கெட் பண்ணி கொஞ்சம் கமர்ஷியலான ஒரு பாதையில் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த பாட்டெலாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அந்த 2 பாடல்களுக்கு நான் இசையமைச்சிருக்கேன். அந்த ரேப் சாங்ஸும் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் நரேஷ்ங்கிற இசையமைச்சிருக்காரு. அண்ணன் கார்த்திக் நேத்தா, நண்பர் ஆப்பா ராசாலாம் என் கூட ஒர்க் பண்ணவங்க, அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு பட்ஜெட்டில் என்றைக்குமே நோ சொன்னது கிடையாது. இருக்கும் ஒரு பட்ஜெட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும், இந்த அமௌண்ட்டை தாண்டி.
எடுங்கன்னு சொன்னார். உனக்கு கண்டிப்பாக அவர் அடுத்தடுத்து படம் கொடுப்பாரு, கவலைப்பட வேணாம்.
கௌரவப்படுத்தக்கூடிய
அனைவருக்கும் எனது வணக்கம். முதல்ல திருப்புகழ் ஐயா அவருக்கு என்னுடைய வணக்கம். அப்படியே இறையன்பு அவர்களுடைய.
காதலுக்கு இரண்டு இதயம் வேண்டும், அதான் கதை.
ஓ சரிங்க, மகிழ்ச்சிங்க ஐயா. அது 90 கிட்ஸ்க்கு அப்புறம் வரக்கூடியவங்க 2K kids அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. தென் அதற்கப்புறம் ஜென்சி வந்துட்டோம். ஜென்சிக்கு அப்புறம் ஜென் ஆல்ஃபா, ஜென் பீட்டா வரைக்கும் போயிட்டுருக்கு. அந்த பேர்கள் மாறி மாறி போய்கிட்டு இருந்தாலுமே அந்த அடிப்படையான மனித உணர்வுன்னு ஒன்று இருக்குது. அந்த அடிப்படையான மனித உணர்வை ஆக்கத்தை நோக்கி அல்லது மேன்மையை நோக்கி தூண்டக்கூடிய ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு கலையாக இருக்க முடியும் நான் நினைக்கிறேன். இந்த திரைப்படம் அப்படியான ஒரு மனிதனை மேன்மையை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஊக்கியாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். சிறு முதலீட்டில் செய்யப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் திரைப்படம். இன்னும் இந்த காலம் வேகமாக போகிற போக்கில் அந்த தொழில்நுட்ப மாற்றங்களையும் கற்றுக்கொண்டு அதற்கேற்ப நம்ம சவால் விடுற மாதிரி படங்கள் பண்ணணும், அதையும் நம்ம கற்றுக்கணும். அந்த சமூகத்தின் கற்றுக்கொள்வதின் வாயிலாக.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு சின்ன படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம் எனக்கு தெரியுங்க. இந்த படம் எல்லாருக்கும் வந்து கை கொடுத்து இந்த படம் வெற்றி பெறணுங்க. இந்த படம் வெற்றி பெற நான் வாழ்த்துறேங்க. நன்றிங்க.
வந்திருக்கும் சினிமா ஜாம்பவான்கள், பத்திரிகைத்துறை நண்பர்கள், மீடியாவிலேருந்து வந்திருக்க எல்லாத்துக்கும் வணக்கம். இது எங்களோட மூணாவது ப்ரொடக்ஷன். பட்ஜெட் சின்னது தான், பட் வந்து எல்லாமே ரொம்ப எப்படியாவது ஏதாவது சாதிக்கணுன்றதுக்காக ஏதாவது ட்ரை பண்ணுறோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ என்னோட சின்ன ரெக்வஸ்ட், மீடியாவில் இருக்க நீங்கள் எல்லாருமே வந்து இது எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்து கொண்டு போய் கொடுக்க முடியுமோ மக்கள்கிட்ட, உங்களால் முடிஞ்சதை வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் எங்களை மாதிரி இருக்க சின்ன சின்ன ப்ரொடக்ஷன் கம்பெனி, வளர்ந்து வர டெக்னீஷியன் எல்லாத்துக்குமே வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தரமான சினிமா தரத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம். Thank you.
வந்துள்ள நண்பர்களுக்கும் பத்திரிகை, தொலைக்காட்சி, பண்பலை, ஊடக நண்பர்களுக்கும் படம் ஆரடி, தகவி வந்து முந்தைய திரைப்படங்கள். அவை ரெண்டு விருதுகளுக்காக எடுக்கப்பட்ட திரைப்படங்கள். இரண்டுமே நிறைய சர்வதேச திரைப்பட விருதுகளை பெற்றுள்ளன. இந்த திரைப்படம் 2K HERAT அவை இரண்டுக்கும் மாறுபட்டு முழுதும் நகைச்சுவையாக, கமர்ஷியலாக, ஆனால் கருத்துக்களோட சிறப்பான பாடல்களோட அமைஞ்சிருக்கு. பாடல்கள் பாடிய திரு ராஜேஷ் கிருஷ்ணபிரசாத் நடிகர், இயக்குனர் அவர். செல்வி டெய்சி அவர்கள் சூப்பர் சிங்கர் புகழ் பெற்றவர். ஒருத்தர் உரத்த சிந்தனை திருச்சி அமைப்பின் பொறுப்பில் உள்ள கவிஞர் சருமன் அது நீண்டகால நண்பர். தனது கவிதைகளுக்காகவும் கட்டுரைகளுக்காகவும் கதைகளுக்காகவும் நிறைய விருதுகள் பெற்றவர். நாங்கள் கேட்டுக்கொண்டதற்காக திரைப்பட பாடல் எழுதியுள்ளார். அவர் கவிஞர் பிறைசூடன் ஐயா அவர்களின் புதல்வர் தயானந்த் பிறைசூடன் அவர்கள் இசையமைத்துள்ளார். முந்தைய தகவி திரைப்படத்திற்கும் அவரே இசையமைப்பாளர். திரைப்படம் சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் அனைவரும் ரசிக்கும் வகையில் நகைச்சுவையாக அமைந்துள்ளது. பாடல்களும் திரைப்படமும்.